ஹலோ மக்களே, welcome back. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு குக்கிங் வீடியோக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து இனிப்பு மாங்காய் அப்படின்ட்டு நாம்பளா நாங்களாக ஒரு பேர் வச்சுக்கிட்டோம். மாங்காய் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னாக்கா இது மாதிரி நீங்கள் ஒரு நாள் செஞ்சு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் நிறைய மாங்காய் வருங்க. எனி டைம் மாங்காய் சீசன் மாதிரி இருக்கும் எங்கள் வீட்டில். என்னடா பண்ணுறதுன்னு தெரியலனாக்கா இது மாதிரி செஞ்சு எங்கள் அம்மா வீட்டில் வச்சுருவாங்க. இந்த ஊறுகாய்க்கு பதில் இது மாங்காய் ஊறுகாய்க்கு பதில் இனிப்பு மாங்காய். இது வந்து கூழுக்கு, கஞ்சிக்கு, சம்டைம்ஸ் சாம்பார் சாதம், இந்த மாதிரி சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி இது எனக்கு பிடிக்காது, இனிப்புன்றதால இது எனக்கு ஒத்துக்காது. எங்கள் வீட்டில் மாங்காய் என்ன பண்ணுறதுன்னு தெரியலனாக்கா இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கடுகு போட்டுருங்க. அப்புறம் ஒரு மூணு காஞ்ச மிளகாய், அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. இது சும்மா எப்பயும் வதக்குற மாதிரி வதக்கிட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு பிஞ்ச் பெருங்காயம், இதை போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த டைமில் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க மாங்காய் மாங்காவெல்லாம் ஃபுல்லாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு இதை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு இது வந்து நல்லா சுண்டி ஒரு மாதிரி ஒரு அழகாக இருக்கும். அது எடுத்து இப்படி இது பண்ணாக்கா ஒரு குழ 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 அது மாதிரி இருக்கும். அந்த அதுக்கு வேகும்போது சைடு கேப்பில் நாம் வந்து இந்த வெல்லத்தை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் கல்லுப்பு, இது நல்லா சுண்டணும். இது ஒரு பதம் வரும், அந்த பதம் நான் பின்னாடி காட்டுறேன். இது வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அப்பப்போ கொஞ்சமாக கிளறி விட்டுருங்க. தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. இது அழகாக இப்படி இதாகட்டும். நடுவில் வெல்லம் நம்ம ரெடி பண்ணிட்டு பார்த்தா இந்த மாதிரி ஒரு இதில் இருக்கும். எல்லா மாங்காவும் நல்லா சுண்டி இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறோம். வெல்லம் வந்து உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி, ஆக்சுவலாக நம்ம காரமும் இதில் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு ரெண்டு கப் அது மாதிரி அது மாதிரி தான் எடுத்தது.
My name is Jaya. My name is Yazh. Nice to meet you. Nice to meet you. Let's be friends. G boom ba. G G boom ba. G boom ba. கல்வெல் இலக்கியா கூப்பிடுப்பா.
மாங்காயும் வெல்லமும் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு பதத்தில் இருக்குங்க. இதான் பதம். இதுக்கு அப்புறமா வந்து நம்ம கொஞ்சமாக காரம் ஆட் பண்ண போகிறோம். நான் அது உங்களுக்கு தேவைன்னாக்கா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை இது வேணாலும் ஓகே. இல்லை ஒரு அரை ஸ்பூன் நம்ம காரம் சேர்த்தா இன்னும் அது வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் காரம் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னாக்கா ஒன்றையோ இல்லை கூட்டோ குறைச்சி நீங்கள் வச்சுக்கோங்க. வீட்டு மிளகாத்தூள் தான், வேறு எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் சாம்பாருக்கு குழம்புக்கு யூஸ் பண்ணுற அதே மிளகாத்தூள் தான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள், வேறு எதுவுமே கிடையாது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுதான் பதம். அந்த எடுக்கும்போது கொஞ்சம் கட்டியாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பதம், அவ்வளோதான்.
ஆமா.
உண்மையிலே இது வந்து செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி நல்லா ஏர்டைட் பண்ணி தண்ணி படாமல் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோ இல்லை நீங்கள் வெளியே வச்சோ, ஆனால் தண்ணி படாமல் இருக்கணும். நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீண்டும் வந்து சந்திக்கிறேன். Tata, bye, see you.